நாளைக்கு கொடி கிடைக்கிற ஆளு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சுபு தொழுகை நடக்குது. கொடி கொண்டாந்து நட்டு வச்சிருக்காங்க. சஹாபாக்கள் எல்லாரும் அதை ஆர்வமாக பார்க்குறாங்க. இரவெல்லாம் ஒவ்வொருவரும் உமர் ரலியல்லாஹு உட்பட தங்களுக்கே கிடைக்க வேண்டும் என்று ஆசை கொள்றாங்க. நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸ் muslim ல. அப்போ வச்சிருக்கும் போது ரசூலா கூப்பிடுறாங்க, அலி பின் அபி தாலிப் எங்க அப்படிங்கிறேன், அலி எங்க கூப்பிடுங்க அப்படிங்கிறேன். அப்போதான் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறேன், அவர் தான் கண்ணு வலி, அவர் தான் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்கிறாங்க. இல்லைங்க ALLAHவுடைய தூதரை அலி தான் வரவே இல்லையே, நாங்கள் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறேன், இந்த இதில் பார்த்தீங்கன்னா தலையை ஆளாளுக்கு இப்படி தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. நம்மளை பார்த்து மூஞ்சி ரசூலா அதுக்கு கொடி கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க ரசூல்லா, வெளியே பாருங்க அலி இருப்பார், கூட்டிட்டு வாங்குங்கிறாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு ALLAH சொல்கிறான் அலி வந்திருக்கிறாரு வெளியே அப்படின்ட்டு. கரெக்டாக அவங்க பள்ளிவாசல் விட்டு வெளியே போகிறாங்க, அலி நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் வர்றாரு. வந்தோடனே ரசூலா கூப்பிட்றாங்க. இங்கே இவருக்கு எந்த இதுவும் தெரியாது. இவருக்கு இந்த கொடிக்கு இப்படி ஒரு ரசூலா சிறப்பு சொன்னது, இப்படி அவருக்கு அந்தஸ்து இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே அலி எனக்கு தெரியாது. அவர் சாதாரணமாக ரெண்டு நாள் கழிச்சு வர்றாரு, என்ன சண்டை என்னாச்சு, எல்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாரு. ரேராக கூப்பிட்டு இவர் கையில் கொடி கொடுத்துறாங்க. இவர் நேராக வாங்கிட்டு கண்ணு வலி இருக்குது. இந்த இடத்துலையும் பாருங்க, இவருடைய இது பாருங்க, வலி இருக்குல்ல, உடம்பு சரியில்லை, காரணம் காட்டிட்டு வீட்டில் உட்காரதான் நாம விரும்புவோம். உடம்பு சரியில்லைங்க, நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் வர்றதுக்கு, முடியல அப்படிமோ. ஆனால் இந்த இடத்துல அலி என்ன பண்ணாங்க, இரு அங்கே இருக்க முடியல, வலி இருந்துக்கிட்டோம், கண்ணு நல்லாவும் ஆகல, இருந்தாலும் சரி ஓரளவுக்கு நிற்கிற கண்டிஷனில் இருக்கோம், இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இந்த இடத்துல வந்த உடனே அப்போ தான் இப்போ ALLAH ஒரு பாக்கியம் அவருக்கு தூக்கி கொடுக்குறான்னா அதுக்கு எலிஜிபிளாக அவங்க இருப்பாங்க. சும்மா வந்து ஒரு கிஃப்ட் அடிப்படையில் அவங்க கிடைச்சிடாது. அப்போ அந்த இடத்துல வந்தவொடனே ரசூல்லா வந்து தனது எச்சிலை எடுத்து கண்ணில் தடவி அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்களே எச்சிக்கு எல்லாம் வந்து இது இருக்கா, இதெல்லாம் இருக்குது. ரசூல்லாவோட எச்சிக்கு கூட மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. உடனே அது வலியே இல்லாதது போல் மாறிவிட்டது அப்படிங்கிறாங்க. யார் அலி சொல்கிறாங்க, என் கண்ணு ரிப்பேரே இல்லாத மாதிரி நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அந்த நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் muslim ல அந்த ஹதீஸில் சொல்கிறாங்க, நாங்கள் எதிர்பாராத நிலையில் அலி அங்கே இருந்தார், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அலி எல்லாம் அங்கே இருப்பாருன்ட்டு அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு நடக்குது. இப்போ இதில் வந்து ரசூலா கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. இந்த கொடியை வாங்கிக்கோங்க, திரும்பி பார்க்காம அப்படியே போங்க அப்படின்னு உடனே அவருக்கு கொஞ்சம் தூரம் போனோடனே அலியில் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தோடனே திரும்பி பார்க்கல, அப்படியே ரிவர்ஸில் நடந்து வந்து கேட்குறாங்க, ALLAH நான் வந்து பின்னாடி வந்து கேட்குறாங்க, ALLAHவுடைய தூதரை நான் என்னன்னு சொல்லி சண்டை போடுறது, எதுக்காக சண்டை போடுறது, இதுதான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எந்த போர்கள்லையும் இந்த கேள்வி வரல. ஏன்னா வெளியே போய் வாலண்டியராக ஒரு ஊரை தாக்குதல் பண்றது இதுதான் நடக்குது. அப்போ ரசூலா சொல்றாங்க, ALLAHவை தவிர வேறு இறைவன் இல்லை, mohammed ALLAHவின் தூதர் ஆவேன் என்று அவர்கள் உறுதியளிக்கும் வரை அவர்களுடன் போர் புரிவீராக. அவங்க கலிமா சொல்ற வரைக்கும் அவங்க கூட போய் சண்டை போடுங்க. அதற்கு அவர்கள் இணங்கிவிட்டால் உரிய காரணம் இல்லாமல் தவிர உங்களிடமிருந்து தம் உயிர்களையும் உடைமைகளையும் காத்துக் கொள்வார்கள். உரிய காரணம் இல்லை, அதாவது ஏதாவது திருட்டு குற்றம் பண்ணாலோ இல்லை ஏதாவது கொலை விபச்சாரம் இது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும், உங்க மற்றபடி நீங்கள் பாதுகாப்பாக எங்களுடைய ஆட்சியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆகிற வரைக்கும் நீங்கள் சண்டை போடுங்க. மனதளவை பொறுத்தவரை அவர்களது விசாரணை ALLAHவிடமே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா அட்வைஸ் பண்ணிட்டு சொல்றாங்க, அலியே ALLAHவின் மீது ஆணையாக அவர்களில் ஒருவர் ALLAH நல்வழியில் அளிப்பது, அதாவது அவங்கள ஒருத்தருக்கு கூட நேர்வழி கிடைப்பது உமக்கு சிவப்பு நிற ஒட்டகங்களை விட சிறந்தது. இதை ஏன் ரசூலா சொல்றாங்கன்னா அதையும் கவனிக்கணும். ஏன்னா கைபரை பொறுத்த வரைக்கும் ALLAH முன்னறிவிப்பு என்ன செஞ்சுட்டான், வெற்றின்ட்டான். உள்ள தங்கம் வைரம் வைடூரியம் பெரிய பெரிய செல்வங்கள் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த இடத்துல போய் தாவா செய்யும் போது நமக்கே ஊசலாட்டம் வரும். ஏன்னா இவன் தப்பி தவறி இஸ்லாத்தை ஏற்று தொலைஞ்சானா நம்ம வெறுங்கையோட திரும்பணும், புரியுதுங்களா? அந்த கனிமத்து பொருள் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்போ அந்த இடத்துல நம்ம கால்குலேட் என்ன பண்ணோம், ஒப்புக்கு சப்புக்கு தாவா செய்வோம். ஏ இஷ்டம்னா ஏத்துக்கோப்பா அப்படிம்போம். அவன் ஏத்துக்க மாட்டான். சண்டை நடக்கணும்னு விரும்புவோம், நடந்தா தான் நமக்கு பெனிஃபிட். அந்த இடத்துல ரசூல்லா அலி இந்த ஏன் பெரிய ஆட்களை அனுப்புறாங்க கைபருக்கு, அபுபக்கர், உமர், அலி. இந்த இடத்துல பாருங்க வேற ஆட்களை அனுப்பல. ஏன்னா இது ஈமானுக்கு சோதனை, கைபரை தாக்குதல் பண்ணும்போது. ஏன்னா பொருள் மேல இருக்கிற ஆசையினால என்ன பண்ணிடுவாங்க, போனவொடனே கை வைக்கிறதா விரும்புவாங்க. அதனால தான் ரசூல்லா வந்து தடுக்கிறாங்க, எதிரிகளை வந்து களத்துல சந்திக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க, பொருளுக்கு ஆசைப்படாதீங்கிறாங்க. ஏன்னா அங்க போனா கனிமத்து கிடைக்கும்னு நல்லா சொல்லிட்டான். அப்ப அந்த இடத்துல சொல்றாங்க, சிவப்பு நிற ஒட்டகத்தை விட அவங்க ஈமான் கொள்றது உனக்கு பெரியது. அப்ப லட்சியம் என்னவா இருக்கணும், ஒரு இஸ்லாமிய கவர்மெண்டுடைய லட்சியம் என்னவா இருக்கணும், ALLAHவுடைய தீன், அதுதான் மெயின் நோக்கமா இருக்கணும். அதனால தான் ALLAH அந்த எட்டாவது அத்தியாயத்துக்கு பேர் என்ன, அன்ஃபால். அதாவது உபரியானது தான் அந்த போரில் கிடைக்கிற பொருள் தானே தவிர போருடைய அசல் நோக்கம் என்ன, ALLAHவுடைய வாக்கு மேலோங்கணும், ALLAH ஆட்சி பண்ணணும், ALLAHவுடைய பேச்சு இந்த பூமியில நிலைநாட்டப்படணும். அந்த பைபிள் அந்த லார்ட்ஸ் பிரேயர் வருது இல்ல, இறைவா உன்னுடைய கட்டளைகள் வானத்துல நடக்கிறது மாதிரி பூமியிலையும் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களுடைய அல்லம் சுராது. அப்ப அந்த நோக்கம் வந்து நமக்கு இருக்கணும். ALLAH ALLAH வந்து வல்லமை படைச்சவனா இருக்கணும், எல்லா புகழும் ALLAHவுக்கா இருக்கணும், பொருள் மெட்டீரியல் மேல இருக்கக்கூடிய ஆசை வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கைபர்ல வந்து ரசூலா வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல நாயிம் கோட்டைக்கு அருகில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு போறாங்க. அந்த நாயிம் கோட்டை இருக்கு இல்லையா, அந்த கோட்டைக்கு உள்ள போய் நின்று அலி ரலியல்லாஹு தாவா செய்றாங்க, யூதர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க, இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுக்கிறாங்க. அவங்க அழைப்பை மறுக்கிறாங்க. அதாவது உள தூய்மையோடு அவங்க தாவா செய்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தங்களது பின்னர் அப்புறம் என்ன பண்றாங்க, மன்னர் மர்ஹ மர்ஹப் அவனுடைய பேர், அந்த மர்ஹபுங்கிற அவனோட சேர்ந்து கொண்டு நாங்கள் உங்களோட எதிர்க்க தயாராயிட்டோம், போருக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. சண்டைக்கு வந்த உடனே இங்க மறுபடியும் முபாசிரத், முபாசிரத்னா அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி one to one first side fight நடக்கும். பத்ர்லையும் பார்த்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு, ஹம்சா ரலியல்லாஹு, அப்புறம் இன்னொருத்தர் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர். அதே மாதிரி உஹதுல பார்த்தீங்கன்னா இவர் ஜாஃபிர் ரலியல்லாஹு நினைக்கிறேன் அவங்க. அப்புறம் மறுபடியும் அகல் போர்லையும் வந்து நடக்குது, அப்துல்லா பின் அம்ருவத் அவனும் அலி ரலியல்லாஹு. இப்போ இந்த இடத்துலையும் முபாசிரத்துக்கு கூப்பிடுறான். யாரு அவன் வர்றான், மர்ஹப். அவன் ஏற்கனவே என்ன பண்றான், அந்த இவர் இருக்கிறார் இல்லையா, இந்த சலமா அந்த அவருடைய அண்ணனை வந்து கொன்னு இருக்கார், அவன் தான் கொல்றான். ஃபர்ஸ்ட் நாளே ஒரு கணிசமான ஒரு அடி கொடுத்து தான் அவன் அனுப்புறான். ரெண்டாவது நாளும் அவன் தான் கொடுக்குறான். மூணாவது நாள் அலி வந்து முன்னாடி நிற்கிறான். அவன் வந்து நின்ன உடனே அவன் பாட்டு பாடுறான், நானே மர்ஹப், ஹைபர் என்னை நன்கு அறியும், நான் போர் உக்கிரமானால் ஆயுதம் ஏந்துவேன் என்பதையும் அறியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஜிசும்பாங்க. அதாவது அந்த போரில் நடக்கக்கூடிய அந்த பாட்டு வந்து ரிஜிஸ் அப்படிம்பாங்க. அந்த ரிஜிஸ் பாட்டை வந்து அவன் படிக்கிறான். உடனே அவர் சொல்றாரு, நான் யார் என்றால் என் தாய் எனக்கு காட்டு சிங்கம் என்று பெயரிட்டால். ரசூல், அதாவது அலி ரலியல்லாஹுடைய ஒரிஜினல் பேர் வந்து ஹைதர். அலி வந்து ரசூலா வச்ச பேர் அவங்களுக்கு, அவங்க அம்மா வச்ச பேர் வந்து ஹைதருங்கிறது அலி ரலியல்லாஹுடைய ஒரிஜினல் பேர். அதனால தான் ஹைதர் அலின்னு சேர்த்து வைக்கிறாங்களே. அது சொல்லிட்டு சொல்றாரு, பீதியை கிளப்பும் காட்சிகளை நான் கண் முன்னாடி உருவாக்குபவன் அப்படிங்கிறார். காட்சியை நான் மோசமாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையில ஒரு வாளை இறக்குறாரு. அந்த தலை அவனுக்கு ரெண்டா பொளக்குது, தாடை வரைக்கும் பிரிச்சு விட்டுறாங்க. ஒரே அடி அடிச்சுட்டு சொல்றாங்க. அதாவது சஹாபாக்கள் சொல்றாங்க, நசையில எட்டாயிரத்தி நானூத்தி மூணாவது ஹதீஸா வருது, நாங்கள் படையுடன் சென்று அலி ரலியல்லாஹு அவர்களுடன் சேருவதற்காக சென்று கொண்டிருந்தோம், போயிட்டு தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடி பட்டுன்னு ஒரு சத்தம் பார்த்தா மர்ஹபுடைய தலை துண்டா இருந்தது. நாங்கள் போய் சேருவதற்கு முன்னாடியே ALLAH எங்களுக்கு வெற்றி கொடுத்துட்டான். படை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு டீம் போய் மர்ஹப் அதாவது மன்னரை வீழ்த்திட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ALLAH வெற்றி கொடுத்துட்றான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, போய் அந்த கோட்டை வந்து சூழ்ந்துக்கிறாங்க. சூழ்ந்துக்கிட்டு எல்லாம் இது இருக்கும்போது மேலே இருந்து ஒரு யூதன் வந்து எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்துட்டு கேட்குறான், நீ யாரு அப்படிங்கிறான். அவர் சொல்றாரு, நான் தான் அலி பின் அபி தாலிப், அபு தாலிபுடைய பையன் அலி வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, மூசாவுக்கு இறக்கப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக நீங்கள் தான் வெற்றி கொள்வீர்கள் சொல்றார். மூசா நபி மூசா இறக்கப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்ல முன்னறிவிப்பு இருக்கு சஹாபாக்களை பற்றி. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் உமர் லியானுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இது அந்த என்னது இந்த ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படும் போது உமர் லியானோ கூட வந்து அந்த யூதர் பாதிரிமார்கள் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு முன்னறிவிப்பு இருக்கு, இந்த உமர் இது நீங்க தான் வந்து எங்களை ஜெயிக்க முடியும். அதே மாதிரி கைபரை வந்து அலி தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யூதர்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் மர்ஹபுடைய சகோதரர் யாசிர், அதாவது மர்ஹபுடைய அவன் சகோதரன் இருக்கிறான்ல, அவன் வர்றான். வந்துட்டு சொல்றான், ஏன் கூட யார் மோதரா அப்படின்னு உடனே ஜுபைர் அலி இல்லாம, அதாவது அஸ்வத்துல் முபஷரா, அவர் வர்றாரு களத்துக்கு. வந்து அவரும் சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது சஃபியா அலியானும் பதறாங்க. அதாவது மர்ஹ அதாவது இவங்க ரொம்ப கொடூரமாக சண்டை போடக்கூடியவன் யாரு, அந்த மர்ஹபுடைய சகோதரன் யாசிருங்கிறவன். அவனை பார்த்தோன்னே சஃபியா அலியானும் பதறாங்க. ரசூலாட்ட சொல்றாங்க, ALLAH வுடைய தூதரே, என் பையன் ஜுபைர் அவனுக்கு ஏதாவது ஆயிர போகுது அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. இல்லை, அவன் அவனுக்கு தான் நீ பயப்படணும், நீ யாசிரை பார்த்து தான் நீ பயப்படணுமே தவிர சுபைரை பார்த்து பயப்படாதீங்க, சுபைர் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அவர் கொன்றுறாரு. இது ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே இன்னொரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த குஸ்மான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சண்டை போடுறாரு. அதாவது அந்த கைபர் போர்ல முஸ்லீம்கள் சார்பாக குஸ்மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சண்டை போடுறாரு. அவர் ரொம்ப வீரமா செயல்படுறாரு. செயல்பட்டு பிறகு ரசூல்லாவிட்ட போய் அவங்க எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க, இந்த குஸ்மான் மாதிரி யாருமே இன்னைக்கு வந்து வீரமா செயல்படல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படும் போது ரசூல்லா சொல்றாங்க, இவர் நரகவாசி அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாரும் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க, இவரே நரகவாசினா அப்ப நாங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி இப்படி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அக்சம் பின் அபில் ஜவுன் அப்படிங்கிற ஒரு நபி தோழர், அவர் என்ன பண்றாரு, இவர் பின்னாடியே போறார். ரசூல்லா இவரை நரகவாசின்னு சொல்றாங்களே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் பின்னாடியே போறார். பின் தொண்ட தொடர்ந்து சென்றேன், வாளை எடுத்து தனது மார்பில் அவரே செலுத்தி கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். வலி தாங்க முடியாம கடைசி கட்டத்துல வாளை எடுத்து அவரே குத்திக்கிட்டு செத்துறாரு. தாங்க அது சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ரசூலாட்ட சத்தம்லாம் வந்து நின்றுட்டு சொல்றாரு, நீங்க ALLAH வுடைய தூதர் தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, ஏன் என்ன நடந்தது அப்படின்னா இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறார். இது பார்த்தீங்கன்னா புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி மூணு நாலாயிரத்தி இரநூத்தி ஏழு ரெண்டு ஹதீஸ்ல இது வருது. பிறகு ரசூல்லா அப்புறம் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு கோட்டையா போய் சரணடைகிறாங்க. அதாவது தெரிஞ்சு போயிருச்சு. அதாவது இவங்க வந்து ஒரு கோழைத்தனம் மிகுந்தவங்க இல்லையா யூதர்கள், பெரிய பெரிய கைங்களே விழுந்துருச்சுன்னு உடனே, அதாவது அந்த பெரிய கோட்டைகள், அந்த படை வீரர்கள் அதிகமாக இருந்த கோட்டைகள் சரணடைஞ்ச உடனே ஒவ்வொரு கோட்டையா வந்து வந்துடுறாங்க. அப்போ அடுத்த கோட்டையெல்லாம் நடக்கும்போது ரசூல்லா என்ன, ரசூல்லாட்ட வந்து தூது பேசி, அதாவது காம்ப்ரமைஸ் பேசிக்கலாம், அதாவது சண்டை வேண்டாம், மீதி இருக்கிற கோட்டை கைபரை பொறுத்த வரைக்கும் பாதி பகுதி வந்து ரசூல்லா அதாவது தோக்கடிச்சு ஜெயிச்சிடறாங்க, மீதி பாதி கைபர் வந்து அக்ரிமெண்ட் பேசிஸ்ல அவங்களே சரணடைகிறாங்க. அப்போ அந்த ஜெயிக்கப்பட்ட அந்த கைபருடைய பகுதி முழுசா கனிமத்துக்கு போயிடும், புரியுதுங்களா? அது வந்து ரசூல்லாவும் சஹாபாக்களும் பங்கு பிரிச்சுக்குவாங்க. அது மீதி இருக்கிற அந்த பாதி பகுதி இருக்குல்ல, அது வந்து கனிமத்தா கிடைக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் என்னவா இருக்கோ அந்த கண்டிஷன்ஸ் அடிப்படையில் போகும். ஏன்னா கைபர் சம்பந்தமாக ரெண்டு விதமான தகவல் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ ரெண்டு விஷயமும் இது இருக்குது. அப்போ அந்த இடத்துல போனால் என்ன பண்ணுறாங்க, கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுடைய உயிர்கள் ரசூல்லா சொல்கிறாங்க பாதுகாக்கப்படும், இறங்கி வந்துருங்க. ஏன்னா சண்டை நடக்கும், ரெண்டு பக்கம் உயிரிழப்பு நடக்கும், அப்போ காம்ப்ரமைஸாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, கோட்டைக்குள்ளேருந்து இறங்கி வாங்க, இறங்கி வர்ற யாரையும் நாங்கள் கொல்ல மாட்டோம், மனைவி மக்களை வந்து நாங்கள் விட்டுருவோம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு நீங்கள் போயிருங்க, செல்வங்கள் ஒரு பொருள், செல்வங்கள் பொருட்கள் தங்கம் வெள்ளி ஆயுதம் கால்நடை எல்லாம் எங்களுக்கு கொடுத்துடணும், உள்ள இருக்கிற மெட்டீரியல்லாம் நீங்கள் எங்கிட்ட கொடுத்துடணும், துணிமணிகள் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. உயிரை காப்பாத்திங்க, ஊரை விட்டு ஓடிருங்க, பொருளெல்லாம் கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. பிறகு எதையாவது மறைத்து எடுத்து சென்றால் ALLAH வும் அவனது தூதரும் இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிக் கொள்வார்கள். ஏதாவது வேலைத்தனம் பண்ணீங்க, ஏதாவது ஒளிச்சு எடுத்துட்டு போற வேலை பண்ணீங்க, துணி மூட்டையில தங்கம் எடுத்துட்டு போறது, இந்த வேலையெல்லாம் பண்ணீங்க, நானும் ALLAH வுடைய தூதர் ALLAH வும் ALLAH வுடைய தூதரும் விலகிக்குவோம் அப்படிங்கிறேன். இந்த நேரத்தில் என்ன பண்றான், கினானா பின் அபுல் ஹுகைக் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ஹை இப்னு அக்தபுடைய பொக்கிஷங்கள் அதை வந்து மறைச்சு வச்சிடறான். இந்த ஹை இப்னு அக்தபுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பணக்கார யூதன், அவனுடைய பொக்கிஷங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கு. அதை வந்து என்ன பண்றான், அவன் வந்து அப்படியே மறைச்சு வச்சிடறான். மறைச்சு வச்ச உடனே ரசூலா பிடிச்சி விசாரிச்சு இழுத்துக்கிறாங்க. எடுத்து mohammed பின் மஸ்லமா இருக்காங்க இல்லையா, அவரை வந்து அவருடைய சகோதரரை இவன் தான் கொல்றான். யார், அந்த கினானா பின் ஹுகைக்குங்கிறவன். அவனை வந்து ரசூலா கூப்பிட்டு நீங்க அவரை பழி வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துட்றாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஹாக்கிம்ல வருது. அப்போ இது ஒரு முக்கியமான மேட்ரு. அதாவது அவங்க மாறு செய்கிறாங்க, அந்த மாறு செய்கிறவங்க கொல்லப்படுறாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஹைபர் போர், நாங்கள் ஹைபரை வெற்றி கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மிதாம் எனப்படும் ஒரு அடிமை இருந்தார். ரசூல்லாவுடைய ஒரு அடிமை இருக்கிறாங்க, மிதாம் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஹைபருடைய கால டைம்ல ரசூலா பக்கத்தில் இருக்கிறார். ரசூல்லாவுக்காக ஒட்டகத்தை தயார் பண்ணிட்டு இருக்காரு. ரசூலா ஏறி உட்கார்றதுக்காக அதை அப்படியே செட் பண்ணிட்டு இருக்காரு. எங்க இருந்தோ ஒரு அம்பு பறந்துட்டு வந்து அவருடைய நெஞ்சில குத்தி அவர் இறந்துடுறாரு. வந்து குறிச்ச உடனே எல்லாரும் ALLAH புகழ்றாங்க, ALLAH அக்பர், வாழ்த்துக்கள், அவருக்கு ஷஹாதத் கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, இவர் நரகவாசி அப்படிங்கிறாங்க. அப்ப இங்க இடத்துல நிறைய அந்த அதான் சொர்க்கவாசி யாரு நரகவாசி யாரு, தன்னைத்தானே ஒருத்தர் வெட்டிக்கிறாரு, மக்கள்லாம் நரகவாசி சொர்க்கவாசிங்கிறாங்க நரகவாசிங்கிறாங்க, ரசூல்லா வந்து அவரை சொர்க்கவாசிங்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வீரமா போரிடுறாரு, அவரை எல்லாரும் மக்கள் சொர்க்கவாசிங்கிறாங்க, ரசூல்லா நரகவாசிங்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு அம்பு வந்து இவர் மேல வந்து எங்க இருந்து வந்து விழுவுது. அப்போ இவர் எல்லாரும் மக்கள் சொர்க்கவாசிங்கிறாங்க, ரசூல்லா என்னங்கிறாங்க, நரகவாசிங்கிறாங்க. என்ன அப்படின்னா இவர் வந்து கனிமத்துடைய பொருள் பங்கிடுறதுக்கு முன்னாடியே ஒரு போர்வை எடுத்து இவர் வச்சுக்கிட்டாரு, இவர் போர்வை எடுத்து இவர் வச்சுக்கிட்டாரு, அதனால வந்து அந்த நரக நெருப்பில் இவர் எரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு சஹாபி போய் ஒரு செருப்பு வாறு எடுத்துட்டு வந்து அப்படியே கொண்டாந்து நானும் இதை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அது சூழ்நிலை பார்க்கணும், சும்மா இல்லை. அது செருப்பு வார் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அந்த எந்த அளவுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்க்கணும், சும்மா நம்ம சிரிச்சிடக்கூடாது. அவர் கொண்டாந்து போகிற நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸா புகாரில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேட்ரு என்ன அப்படின்னா, பொருள் ஆசை இருக்கக்கூடாது. சண்டை போடும்போது இந்த பொருளை டார்கெட்டாக வச்சு கனிமத்தை டார்கெட்டாக வச்சு சண்டை போடுறது கூடாது. ALLAH வுடைய வாக்கு தான் மேலோங்கணும், அதுதான் நோக்கமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி காசுக்கு ஆசைப்படுறவங்களாம் நரகத்துக்கு போவீங்க. இது மாதிரி வந்து ஒரு ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, ALLAH வுடைய தூதரை ஒருத்தர் வீரத்துக்காக சண்டை போடுறாரு, அவருக்கு என்ன கிடைக்கும், நரகம் அப்படிங்கிறார். அப்போ அப்போ வந்து ஒரு ஆள் வந்து கனிமத்துக்காக சண்டை போடுறாரு, அவருக்கு என்ன கிடைக்குங்கிற நரகம் அப்படிங்கிற. அப்போ எதுக்காக சண்டை போடணுங்கிற, ALLAH வுடைய வாக்கு மேலோங்கணும்னு சண்டை போடணும், அதுக்காக தான் சொர்க்கம். ஏன்னா ALLAH ஜெயிக்கணும், அவனை ஆட்சி கட்டில் உட்கார வச்சு நாம அழகு பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு மூமினுக்கு வந்து லட்சியமாக இருக்கணும். ஏன்னா அவன் பேசுனா அவனுடைய ஆர்டர் ஃபாலோ பண்ணப்படணும், அதை அவன் உட்காந்து ரசிக்கணும். இதுதான் ஒரு மூமினுடைய குவாலிஃபிகேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க ரசூல்லா. அதே மாதிரி புகாரில் இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சாவது ஒரு ஹதீஸ். என்ன அப்படின்னா இது ஒரு முக்கியமான ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க என்ன அப்படின்னா, என் உயிர் மீது எவன் மீது உள்ளதோ அவன் மீது சத்தியமாக பின்னால் வரும் மக்களை ஏதும் இல்லாதவர்களாக விட்டு விடுவேன் என்ற பயம் மட்டும் இல்லை என்றால் எனது ஆட்சியில் எந்தெந்த பகுதிகள் வெற்றி கொள்ளப்பட்டதோ பட்டதோ அதை பங்கிட்டு தந்திருப்பேன். ஹைபரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததைப் போல் என்ன ஆனாலும் அதை கருவூலத்தில் சேர்த்து வைப்பதால் அனைவருக்கும் தமது பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு. ஆக்சுவலாக என்ன மேட்டர்னா, உமர் ரலியல்லாஹு காலத்தில் பின்னாடி வந்து நிறைய பூமி வந்து ஜெயிக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, உமர் ரலியல்லாஹு கனிமத்தை பிரித்து கொடுக்கல, லேண்டு வந்து பிரித்து கொடுக்கல. பிரித்து கொடுக்காம என்ன பண்றாங்க, கொண்டு போய் பைத்துல் மால்ல சேர்த்து அதுலேருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல, விளை நிலங்கள்லேருந்து விளை பொருட்கள் வரும், வாடகைகள் வரும், அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் இருக்குல்ல, அதை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ இது சொல்லிட்டு சொல்றாங்க, நான் ரசூல்லா செஞ்ச மாதிரியே செஞ்சிருப்பேன். அதான் ரசூல்லா என்ன பண்றாங்க, நிலத்தை நிலமா பிரித்து கொடுத்தாங்க. அதாவது ஒரு பத்து ஏக்கர் கிடைச்சது அப்படின்னா நூறு பேர் சண்டை போட்டாங்கன்னா அதை நூறு பங்கா பிரித்து நிலத்தையே கையில் ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அதை செய்யல. இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு சந்தேகம் வரும், அப்போ ரசூல்லாவுடைய சுன்னத்துக்கு இவர் மாற்றமாக செய்கிறாரு, அதை இவர் சொல்லவும் செய்கிறார். இது புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸா வருது. அப்போ இங்கே தான் ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னுடைய சுன்னத்தும் குலஃபாய் ராஷிதீனுடைய சுன்னத்தும் உங்கள் மீது கடமை. அப்போ குலஃபாய் ராஷிதீன் ஒன்று செஞ்சாலும் அது இந்த அதுதான் நாம பின்பற்ற முடியும். இன்னும் சொல்ல போனால் ரசூல்லாவுடைய அந்த ஆட்சி அதிகாரம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உமர் ரலியல்லாஹு இருந்தும் நம்ம எடுக்கணும், ரசூல்லாட்ட இருந்து மட்டும் எடுக்கக்கூடாது. உமர் ரலியல்லாஹு இருந்தும் எடுக்கணும், அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தும் எடுக்கணும், உஸ்மான் ரலியல்லாஹு இருந்தும் எடுக்கணும், அலி ரலியல்லாஹு வரைக்கும் நம்ம எடுக்கணும். அப்போ அதனால தான் இவங்களுடைய இது சுன்னத்துகளையும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னு வச்சுங்க இது வந்து குற்றம். ஏன்னா ரசூல்லா ஹைபர்ல இடத்த வாங்க பிடிச்சாங்க, பங்கு போட்டு கொடுத்தாங்க. இப்படி உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் மட்டும் பங்கு போட்டு கொடுத்துருந்தேன் அப்படின்னா பின்னாடி வர்ற மக்களுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ நினைச்சு பாருங்க, இப்போ வந்து ஈரோடு வந்து அபூபக்கர் காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டுச்சுன்னா அந்த காலத்துலேருந்து இங்கே உட்காந்துட்டே இருப்பாங்க. புதுசாக வர்ற முஸ்லீம்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, பங்கே கிடைக்காம போயிடும். அப்போ உமர் ரலியல்லாஹுடைய மைண்டை வந்து அவங்க திங்க் பண்ணுறாங்க, பின்னாடி வர்ற முஸ்லீம்கள் பெனிஃபிட் ஆகணும். ஏன்னா இடங்கள் பிரிச்சு பூமி ஒன்று தான், அந்த உருண்டை எல்லாத்தையும் கூறு போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா காலகாலத்துக்கு எவனும் போய் சொந்தம் கொண்டாட முடியாது. அப்போ அது வரைக்கும் ரசூல்லா இருக்கிற வரைக்கும் அந்த சுன்னத்து ஓகே, அதுக்கப்புறம் மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லி ரசூல்லா செஞ்சதுக்கு மாற்றமாக செய்யறேன்னு சொல்லிட்டே செய்கிறாங்க. அப்போ கலீஃபாவுடைய சுன்னத்து நமக்கு ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்து தான் நமக்கு கொண்டு வர தேவை வரும். இது சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அலி ரலியல்லாஹுவோட பையத்தை எடுக்கும்போது கூட வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்னு நினைக்கிறேன், அவர் கூட சொல்லுவார், ரசூல்லா ஆட்சி செஞ்சபடி, அபூபக்கர் ஷேகைன் ஆட்சி செஞ்சபடி, அதாவது அபூபக்கரும் உமரும் ஆட்சி செஞ்சபடி நான் செய்வேன்னு சொல்லி பையத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹுட்ட கேட்பாங்க. அலி ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, இல்லை முடியாதுன்றாங்க. ஏன்னா எனக்கும் சுய அறிவு இருக்கு, நானும் அதில் ஆட் பண்றதுக்கு எனக்கு ரைட்ஸ் வேணுங்கிறாங்க. அப்போ அந்த ரைட்ஸ் தரமாட்டேன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அந்த இதை விட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அதை செய்யாமல் இருந்து எவ்வளோ சிறந்ததுங்கிறது பின்னாடி தெரியும். ஏன்னா சூழ்நிலை மாறும், மாறும்போது புதிய முடிவுகள் நீங்கள் ஆய்வுகள் பண்ணி தான் ஆகணும் மார்க்க விஷயத்தில். அப்போ quran ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் உசூல் நீங்கள் எடுத்துக்கணும். அப்படியே சேம் டு சேம் வந்து நிறைய விஷயங்கள்ல செயல்பட முடியாது. இபாதத் விஷயத்தில் நீங்கள் செயல்படலாம், அது நீங்கள் அப்படியே சேம் டு சேம் நீங்கள் செயல்படலாம். மற்ற பாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் உசூல்கள் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியுங்கிறது ஒரு முக்கியமான இது படிப்பினை.